காப்பில கொஞ்சம் உப்பு தான் இல்ல பரவாயில்ல எங்க தலைவரே உங்க வீட்டுக்கு பொண்ணு கேட்டு வந்திருக்காருனா அது உங்களுக்கு தான பெருமை ஆஹா என் நெஞ்சை தொட்டுட்டடா அண்ணே அந்த முத்து கருப்ப மாதிரி வேண்டாம் பேசாதீங்க சுமூகமா முடிச்சுங்க ஆமா அங்க என்ன தகராறு நடந்தது வீட்டுல தென்னை மரம் வளர்க்கறோம் இறனி வேணும்னா காசு கொடுத்தா தானே கொடுக்கறோம் அது நியாயம் அதே மாதிரி பொண்ணை வளர்க்கறோம் பொண்ணு வேணும்னா

அவங்க பத்தாயிரம் ரூபாய் படமும் 15 பவுன் நகையும் போடுறாங்களாம் இவனால போட முடியுமா அப்ப உங்க முடிவு இதே தான் எந்த மாற்றமும் இல்ல முடி இல்லடா எழுந்து போங்க கொஞ்சம் வெளிய வர்றீங்களா நான் இவத்தை கொஞ்சம் பேசிட்டு வரனே இல்ல நான் உங்ககிட்ட நிறைய பேச வேண்டியிருக்கு என்கಂದ್ರீங்க வந்து இப்ப வரணுமா

அவன் புத்திசாலியா இருக்கணும் இல்ல வசதி உள்ளவனா இருக்கணும் உங்ககிட்ட வசதி தான் இல்ல புத்தி அது இருக்கான்னு பாத்துற ரெண்டே ரெண்டு கேள்வி கேட்பேன் அதுக்கு பதில சொல்லிட்டு உன் கொண்டாட்டி நீ கூட்டிட்டு போலாம் கோதே உங்க அப்பா குழப்பறான் அப்புறம் சொதப்பறான் இந்தாயா மேடையில ஒவ்வொருத்தன் கேள்விக்கு புது கவிதையில பட்டு பட்டுன்னு பதில் சொல்லுவாரியா கேளியா ஆஹா என் நெஞ்ச தொட்டுட்டடா தே தே விசாதே கேள்வி ஆரம்பி முதல் கேள்வி

எப்படி பார்த்தாங்க நீ மாமா உள்ள போவோம் ஐயோ பைத்தியமே புடிச்சிரு போல் ரொம்ப சிக்கலா இருக்கு இவரால வேண்டாம் நான் அவள அப்படியே கூட்டிட்டு போயிருப்பேன் அவங்க அப்பங்கிட்ட வாங்க சீரு குடுப்பான்னு கூட்டிட்டு வந்தேன் அவன் சீரா குடுத்தா சீரி விழுகுறான் எல்லாத்துக்கும் காரணம் உன் வாய் தான் அந்த ஓட்ட வாயே பதினஞ்சு ஓடாதே எதுக்காக தலைவரோட அம்மாவா என்ன சொல்ற சம்சாரம் நடிச்சா ஜனங்க ஏத்துக்கிற மாட்டாங்க அட சும்மா இருமா அந்த கிழட்டு பைய எங்க தலைவரோட வாழ விட மாட்டேங்கிறான் அதுக்காகத்தான் ஒரு முடிவு எடுத்து இந்த ஏற்பாடு பண்ணியிருக்கேன் புரியுதா நீ என்ன அந்த செய்ய ஏமாத்தி அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்துடுற நாம தேனியில அனுப்பி வைப்போம் இது எங்க தலைவருக்கு தெரியாது நான் போய் சொல்லிட்டு வந்துடுறேன்

கல்யாண வீட்டுக்கா போறீங்க சாவு வீட்டுக்கு தானே போறீங்க புரியாம பேசாதையா ஏன் எங்க அம்மா செத்து போயிட்டாங்கன்னு நானே துக்கத்துல இருக்கிறேன் நீ வேற ஹிம்ச பண்றியா எல்லாம் என்ன வளர்த்தாங்க எங்க அம்மா அங்கம்மா அம்மா அம்மா பாவாண்ணே ஆனா பாவி பெத்தவளையா நீ யாருங்கற பெத்தவ கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம கல்யாணம் பண்ணிக்க எப்பிடுறா மனசு வந்தது உன்னெல்லாம் சுருவா விடலாமா

பூச்சி நசுக்கிற மாதிரி நசிக்கிற பாடி மாப்பிளை நீ வா பா என்ன வீடு வீட்டுல சுடுத நீங்க யாரு பெருசா இல்லை கொந்த சிறுசா ஏ தள்ளியோ காரியா தர்றீங்க ஒரு பெசலிட்டி போடு ஏயா என் தலைவரை பாத்தியா அது என்னங்க தலைவர் நீங்க தேடுறீங்க தலைவர் உங்களை தேடுறாரு உங்களுக்குள்ள என்னங்க தகராரு வேற ஒண்ணும் இல்ல அந்த ஆளு ஒரு அருவி கட்டவேன் தவறிருங்க ஏன் தலைவன் தான் அதுறீங்க மாமனார் ஏத்து

தலைவரே தான் இப்பதான் வந்தாரு ஏன் கையக்கால முறிக்க போறியா யாரு கையக்கால யாரா முறிகிறது தலைவருக்கு மூளை இல்ல நீ மூளைய மடியில கட்டி கீழே தொங்க விட்டு இருக்கியா இங்கிலீஷ் இங்கிலீஷ் தலைவரே இனிமே கிருத்திரும் பேசுவியா ஒண்ணு கிடக்க ஒண்ணு பேசி குழப்பத்தை உண்டு பண்ணுவியா தலைவரே உங்க வழிக்க வரவே மாட்டேன் உங்களுக்கு நல்லது செய்ய போய் வழக்கம் போல ஆயிடுச்சு நீங்க அறிவு கடல் உங்க மனசு வாண மாதிரி நெஞ்ச தொடல இல்ல நெஞ்ச தொடவே இல்ல இப்படித்தான் நெஞ்ச தொடர நெஞ்ச தொடர நெஞ்சில குளியே உழுந்துச்சிரா தலைவரே நீங்க புடி போட்டா எடுக்கவே முடியாத ஐயோ உணர்ச்சி வசப்பட்டு நான் புடிய போட்ட எப்படி எடுப்ப யோ கண்ணாடி அஞ்சு பத்து இருந்தா நீட்டியா நான் புடி எடுக்கணும் சந்தா வசந்தும் குழப்பம் நடத்துறீங்க மாசம் கிடைச்சில எவன் மட வச்சிருக்கான் ஆஹ் மாசம் முதல்ல உன்கிட்ட எட்டனா இருந்ததேடா போடா கண்ணாடி வாங்கி கொடுத்து நான் போடா இவனே எட்டி எட்டுனா கடை வாங்க போறான் போட்டுருக்கு ஏய் ஊருக்குள்ள எவன்கிட்டயும் காசு இல்ல நேரா வண்டிய பேங்க் கூடு அங்கேயும் இருக்குதோ முகம் கூடு கொள்ளக்காரனுக்கு அடிச்சிட்டானுங்களோ அரிப்பெல்லாம் நடந்து வர மாதிரி இருந்தாலும் போதே தெரியாதனமா கத்திரி புடி போட்டேன் ஒரு பத்து ரூபாய் நீட்டினாதான் புடி எடுக்க முடியும்